பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு
ஆமென். எந்நேரமும் ஆராதனையும் துதி ஸ்தோத்திர நமஸ்காரம் உண்டாகக்கடவது.
In today's Gospel, during his public ministry, Jesus had male and female followers. This shows the fact that all are equal in the sight of God. Following this example, a lot of women left their families and joined different religious orders and have worked and still working. Some of them are working in most trying circumstances. Some of them have not seen their families for decades. How do we look at our women religious? Do we treat them as God's chosen? Do we encourage our children to follow their footsteps and become disciples of Jesus?
இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இடர் பல எதிர்வரும் போது அவர் வழி வாழ்ந்திட உதவும். அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. மலைகளை பெயர்த்திடும் வலிமையும், பல மொழி பேசும் திறமையும், மலைகளை பெயர்த்திடும் வலிமையும், பல மொழி பேசும் திறமையும் எனக்கிருந்தாலும் பயனில்லை, என் இயேசுவை தொடர்ந்திட வழியில்லை. இதயங்களை இணைக்கின்ற இனிய மொழி இருக்கின்றது. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இறைவாக்கு வரம் எனக்கிருந்தாலும், மறைபொருள் யாவும் தெரிந்தாலும், அறிவு வரம் இருந்தாலும் அது ஒரு நாள் அழிந்துவிடும். விசுவாச நம்பிக்கை அன்பு அதில் நிலையாய் இருப்பது ஒன்று.
அன்பு,
அது அன்பு, அன்பு, அது அன்பு,
அன்பு, அன்பு,
அது அன்பு,
அன்பு.
அது அன்பு.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி நான்காம் வாரம். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதரர் சகோதரிகளே, இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார் என அறிவிக்கப்பட்டிருக்க, உங்களுள் சிலர் இறந்தோர் உயிர்த்தெழுவதில்லை என சொல்வது ஏன்? இறந்தோர் உயிர்த்தெழ மாட்டார் எனில் கிறிஸ்துவும் உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றாகிவிடும். கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையும் பொருளற்றதாய் இருக்கும். கிறிஸ்துவிடம் நாம் கொண்டுள்ள எதிர்நோக்கு இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்திருந்தால் எல்லா மக்களையும் விட இரங்குவதற்கு உரியவராயிருப்போம். ஆனால் இப்பொழுதோ இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. விழித்தெழும்போது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன், நிறைவு பெறுவேன்.
ஆண்டவரே, என் வாழ் என் வாழ்க்கையின் நியாயத்தை கேட்டருளும். என் வேண்டுதலை உற்று கேளும். வஞ்சகமற்ற உதடினின்று எழும் என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். இறைவா, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன், ஏனெனில் நீர் எனக்கு பதிலளித்தீர். என் பக்கம் உன் செவிகளை திருப்பியருளும். என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும். உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வரக்கரத்தால் விடுவிப்பவர் நீரோ. உமது கண்ணின் மணி என்னை என்னை காத்தருளும். உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகத்தை காண்பேன். விழித்தெழும் பொழுது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும் ஏழு பேய்கள் நீங்க பெற்ற மக்தலா மரியாவும் ஏரோதின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும் மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். The women provided for Jesus and his disciples out of their means. தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். இயேசுவின் Mary Magdalene, not she with traitorous kiss her Savior's tongue, not she denied him with unholy tongue. She, while apostles shrank, could danger brave, last at his cross and earliest at his grave. E S Barrett என்பவருடைய ஒரு அற்புதமான கவிதை தன்மையான வரிகள்.
மரிய மதலேனின் முத்தம் துரோகத்தால் தீண்டியதல்ல அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய எண்ணத்தில் எத்து தூ புரூத்தே நீயுமா புரூட்டஸ் துரோகம், ராபி என்று சொல்லி யூதாஸ் முத்தமிட்டது, இவைகள் எல்லாம் நம்பிக்கை துரோகத்தினால் பின்புலத்தில் இருக்கக்கூடிய முத்தங்கள். அப்படி அல்ல மரிய மதலேனின் முத்தம். வாக்கு மறுதளித்த நாக்கினால் அல்ல. அப்போஸ்தலர்களுடைய பெரும் தலைவர் ராயப்பரே அந்த இயேசுவை நான் அறியேனே என்று மறுதளித்தவர் மரிய மதலேனால் மறுதளித்தவர் அல்ல அவருடைய வாக்கு. அப்போஸ்தலர்கள் பின்வாங்கிய நிலையில் எல்லாம் பின் பின்வாங்கிட்டாங்க, பேக் அடிச்சாச்சு. எங்கடா நமக்கும் இந்த மாதிரி தொந்தரவு, துன்பம், வேதனை, சிலுவை வேதனை வருமா? போலீஸ் நம்மை பிடித்து கொண்டு போகுமா? காவலர்கள் நைய புடைப்பார்களோ? எல்லாம் பின்வாங்கியாச்சு. நமக்கே வம்பு. இப்ப நம்ம எல்லாம் அடிக்கடி ஒதுங்கி நிக்கிறோம் அல்லவா, நமக்கே வம்பு. பின்வாங்கிய நிலையில் ஆபத்தை தைரியமாக எதிர்கொண்டு சிலுவை அடியில் கடைசியாக நின்றவர் மரிய மதலேன். கல்லறைக்கு கருக்களில் சென்றவர் மரிய மதலேன். அந்த பெண்கள் மூன்று பேர் தான் சிலுவை அடியிலே கடைசி வரைக்கும் இயேசுவோடு நின்றவர்களே தவிர வீர தீர சூரம் பேசிய அப்போஸ்தலர்களோ வேறு எந்த சீடர்களோ அல்ல. எத்தனை ஆயிரம் பேர் இயேசுவிடம் நன்மை பெற்றவர்கள், அப்பங்களை பெரியவர்கள் ஐயாயிரம் பேர், ஆண்கள் மட்டும், பெண்கள் எல்லாம் எங்க போனாங்க? அப்படிதான் உலகம். இதை எப்பொழுது உணர்கிறோமோ அப்பொழுது நாம் எதற்கும் கலங்க மாட்டோம். நான் இதை அடிக்கடி என் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்வேன். மக்கள் போற்றுவார்கள், புகழ்வார்கள், ஆகா ஒசானா, ஐயோ எங்க பங்கு சாமியார். ஆஹ் அதே சமயத்தில் தூற்றினாலும் ஆஹ் சரி, நீ போட்டுனாலும் சரி தூட்டினாலும் சரி, இந்த ஆன்மீகம் இருத்தல் வேண்டும். எந்த கிராமத்தில் என்னை பொம்மை வைத்து எரித்தார்களோ, ஒரு பெரிய பிரச்சனை மேட்ராசில் வந்த போது அதே கிராமத்து மக்கள் ஒரு பஸ் நிறைய வந்து ஏர்போர்ட்ல இறங்கி எங்கள் பங்கு தந்தை வாழ்க. பக்கத்துல இருக்கலாம் கேட்டா, யாருப்பா, அதாவது மினிஸ்டர் யாரோ வந்திருக்காங்களா, இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுக்குறீங்களே. மினிஸ்டர் இல்ல, எங்க பங்கு தந்தை வாழ்க. அப்பவும் வானத்துக்கும் பூமிக்கும் எகிரி குதிக்கல் நான் ஆகா மக்கள் வந்து இப்படி வரவேற்கிறார்களே என்று. அதே மக்கள் ஒழிக ஒழிக, நீ இந்த பங்கை விட்டு ஓடு என்று துரத்தினார்கள். என் தப்புனால அல்ல, அது மேட்ராசலத்தினால் அந்த ஏறக்குறைய எல்லா பங்குகளிலும் பிரச்சனை.
அப்பொழுதும் ஐயோ இந்த மக்கள் இப்படி செய்கிறார்களே என்று கஷ்டப்பட்டதோ சலனப்பட்டதோ துன்பப்பட்டதோ இல்லை. இதுதான் மக்கள். நாலு நல்லது இருந்தா வாழ்க்கைன்னுவான், நல்லது இல்லையா ஒழிகன்னுவான், காசு கொடுத்தா ஐயோ மண்ணானுவான், காசு கொடுத்தா பிச்சைக்காரன்னு சொல்லுவான். ஏன் நீ அதற்காக அழட்டிக் கொள்ள வேண்டும்? ஏதோ அப்போஸ்தலர்கள் பாருங்கள், எவ்வளவு வீர தீரம். நாம் வாருங்கள், நாமும் அவரோடு சென்று சாவோம். தோமையார் வாழ்ந்தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. ராயப்பர், ஆண்டவரே நீரே மெசியா. ஒண்ணு வேகல. எப்ப தன்னை வருத்தும் பொழுது, தனக்கு பாதகமும் தீங்கும் வேதனையும் சோதனையும் வரும் பொழுது, ஆண்டவரே நீர் வேண்டாம், நான் தனியா ஒதுங்கிக்கிறேன் என்றோ, அல்லது நத்தையை போல தன் கூட்டுக்குள் சுருக்கிக் கொள்ளுகின்ற தன்மையோ, இதுதான் மனித தன்மை. பாரதியார் கூறுகிறார், சாத்திரங்கள் பல கற்பாராம், சௌகரியங்கள் பல பல செய்வாராம், மூத்த பொய்மைகள் யாவும் அழிப்பாராம், மூடக்கட்டுக்கள் யாவும் தகர்ப்பாராம். யாரை பற்றி? பெண்களை பற்றி. இயேசு மகாகாவியத்தில் ஆன்மீக துலாக்கோலில் மகளிரும் ஒரு தட்டு எனவே மதித்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ரெண்டு பேரும், ஆணும் சரி பெண்ணும் சரி. ஆண்கள்லாம் வசதி, பெண்கள்லாம் கம்மி இல்லை. பெண்களுக்கு முதலிடமும் முக்கியத்துவம் கொடுத்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கலைக்குதவாது என்று கருதப்பட்ட பெண்மைக்கு அவை கௌரவம் அளித்தவர் அவர். பெண்கள் வந்து சபையில பேசக்கூடாது. இன்னும் முஸ்லிம் சகோதரர்கள் கோவிலில் தர்காவை உள்ள பெண்கள் போகக்கூடாது, அவங்களுக்கு வெளியில தனியா ஒரு இடம் இருக்கும் இன்றைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவை கௌரவம் அளித்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. Not everyone can work center stage and in the spotlight. மேடை நாடகத்தில் அனைவரும் நடுநாயகமாக இருக்க முடியாது. எல்லாரும் ஸ்டேஜில் வந்து நின்று இருக்க முடியாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பொறுப்பும் வேலையும் உண்டு. இப்பொழுது நாம் இந்த நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சி வழியாக ஊடகங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். அங்கிருந்து ஒருவர் கேமரா வழியாக இவைகளை பிடிக்க வேண்டும், அதற்கு தகுந்தாற்போல் அதை அட்ஜஸ்ட் செய்ய வேண்டும். அங்கே உள்ளே இருக்கக்கூடிய கேபினில் அதை வடிவமைத்து எப்பொழுதெல்லாம் பாடல்களை போடுவது, எப்பொழுதெல்லாம் வசனத்தை சேர்ப்பது, எப்பொழுது படங்களை கொடுப்பது, எப்படி இந்த சத்தம் சரியாக வரவில்லை என்றால் கூட்டுவது இறக்குவது என்று அங்கு ஒருவர் இருக்க வேண்டும்.
குறைந்தபட்சம் ரெண்டு பேர். ஆகவே நாங்கள் முக்கியம் என்று யாரும் இங்கே வர முடியாது. இங்கு நடக்கின்ற திருப்பலி முக்கியம், ஆண்டவர் முக்கியம், அதை செயல்படுத்துகின்ற குருவானவர், செயல் உதவி செய்கின்ற பீடச்சிறுவர்கள், பாட்டு பாடுகின்ற பாடகர்கள், இறை மக்கள், இவர்கள்தான் இங்கே இருக்கக்கூடிய திருப்பலியிலே பங்கேற்றுக் கொள்கின்ற மக்கள் முக்கியம். ஏனென்றால் இங்கே கொடுக்கப்படுகின்ற இந்த இறை வார்த்தை ஆராதனை, இதற்கு இடைஞ்சல்களோ இடைச்செருகுகளோ பராக்குகளோ இருத்தலாகாது. ஏனென்றால் ஆண்டவர் முக்கியப்படுத்தப்பட வேண்டும். ஆகவேதான் இந்த பீடமானது மிகுந்த கவனத்துடன் இந்த அலங்காரத்தோட இருக்கும். ஆகவே ஒருத்தர் சலிச்சுக்கிட்டாரு, மாதாவை நீ கண்டுக்கிறதே கிடையாது, மாதாவுக்கு பூ வைக்க மாட்டேங்கிற, மாதாவுக்கு லைட்டு வைக்க மாட்டேங்கிற, மடத்தனம். எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று தெரியாமல் மேடை நாடகத்தில் அனைவரும் நடுநாயகமாக இருக்க முடியாது. எனவே ஆண்டவரை நாம் நம் உள்ளத்தில் முக்கியமான இடத்திலும் முதலிடத்திலும் கொடுத்து ஆண்டவருக்கு என்றும் நமது உள்ளம் அர்ப்பணம் என்கின்ற வகையில் செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, set my heart on fire for you, that I may give freely of the gifts, talents and resources you give me for your sake and for the work of the gospel. ஆண்டவராய் இயேசுவே, எம் இதயத்தை உமக்கான அன்பினால் பற்றி எரிய செய்தருளும். நீர் எனக்கு கொடையாக கொடுத்த கொடைகள், திறமைகள் மற்றும் எல்லா வகை ஆற்றல்களையும் உமக்காகவும் உம் நற்செய்தி பணிக்காகவும் தாராளமாய் செலவழிப்பேனாக. ஆண்டவரே, இவைகளை எல்லாம் வழிநடத்த, சிந்திக்க நல்ல எண்ணத்தை தர, தாராள உள்ளமும் தியாக உள்ளமும் தர எங்களுக்கு அருள் புரியும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
அர்ப்பணித்தேன் என்னை இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே யாகமாகுவேன். அர்ப்பணித்தேன் என்னை இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே யாகமாகுவேன். உன் பாதையிலே பயணமாகுவேன், உண்மைக்கான சாட்சியாய் வாழ்ந்திடுவேன், வாழ்ந்திடுவேன். அர்ப்பணித்தேன் என்னை இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே யாகமாகவே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் ரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.